நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கையும் முடிந்துவிட்டது. தமிழகத்தில் அரசியல் கட்சிகளுக்கு அதிர்ச்சியான முடிவுகளும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அதிமுக மற்றும் பாஜகவை வீழ்த்தி திமுக கூட்டணி 40க்கு 40 இடங்களை கைப்பற்றியுள்ளது. பல இடங்களில் தங்களை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக மற்றும் பாஜகவை டெபாசிட் இழக்க செய்துள்ளது. கோவை தொகுதி அதிமுகவின் கோட்டையாகவே கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது கோவையில் அதிமுக வாக்குகள் சரசரவென குறைந்துள்ளது. கோவையில் உள்ள 6 தொகுதிகளில் 3 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவிற்கு குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறது. பல்லடம் தொகுதியில் திமுக 42% வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜக 28% வாக்குகளும் அதிமுக 19% வாக்குகளையும் பெற்றுள்ளது. சூலூர் தொகுதியில் திமுக 39% வாக்குகளை பெற்றது. பாஜக 30% வாக்குகளை பெற்றது. அதிமுக 21% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அடுத்ததாக கவுண்டம்பாளையம் தொகுதியில் திமுக 41% வாக்கும் பாஜக 33% வாக்குகளும் அதிமுக 16% வாக்குகளையும் தற்போது வரை பெற்றிருக்கிறது. இந்நிலையில் இதற்கு அடுத்ததாக கோவை வடக்கு தொகுதியில் திமுக 40% வாக்குகளும் பாஜக 35% வாக்குகளும் அதிமுக 14% வாக்குகள் மட்டுமே பெற்று டெபாசிட்டிற்கு குறைவான வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்றுள்ளது. இதேபோல கோவை தெற்கு தொகுதியில் திமுக 42% வாக்குகளும் பாஜக 36% வாக்குகளும் அதிமுக 13% வாக்குகள் மட்டுமே பெற்று இந்த தொகுதிகளும் டெபாசிட் வாங்குவதற்கான வாக்குகளை இழந்திருக்கிறது. சிங்காநல்லூர் தொகுதியில் திமுக 42% வாக்குகளும் பாஜக 33% வாக்குகளும் அதிமுக 15% வாக்குகளும் பெற்று டெபாசிட்டிற்கு தேவையான வாக்குகளை வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்பட்ட கோவையில் வாக்குகள் குறைந்ததற்கு அதிமுகவினர் சரிவர பணியாற்றவில்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடி முன்பு அதிமுக பணிமனையில் ஆட்களே இல்லாத நிலை நீடித்திருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி தொடர வேண்டும் என SP Velumani விருப்பம் தெரிவித்திருந்த நிலையில் இதனை மீறி எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை முறித்தார். இதனால் SP Velumani அதிருப்தியில் இருப்பதாகவும் எந்த நேரமும் பாஜகவிற்கு சென்று விடுவார் எனவும் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மற்ற தொகுதிகளை விட கோவையில் அண்ணாமலைக்கு எதிராக குறைவான வாக்குகள் அதிமுக பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆதரவாக SP Velumani அக்கறை காட்டவில்லை என கூறப்படுகிறது. மேலும் தொகுதிகளுக்கு சரிவர பணம் செலவு செய்யவில்லை எனவும் அதிமுக தொண்டர்களால் புகார் வாசிக்கப்பட்டு வருகிறது. எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் அதிமுகவை மறுசீரமைக்க வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.